அனைவருக்கும் வணக்கம். சிவனின் கழுத்தில் பாம்பு சுற்றிய ஒரு அரிய வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் மிக அதிக அளவில் பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்குது. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு இந்த அரிய காட்சி பக்தர்களுக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் ஒரு பகுதியான பரணி தீபம் ஏற்றப்பட்டது. வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், எப்பேற்பட்ட பிரச்சனைக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் திரண்ட நிலையில் இன்று மாலை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் உள்ள மலை உச்சியில் மகாதீபம் ஏற்பட இருக்கு. இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலில் திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்பட்டது. கொட்டும் மழையிலுமே பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து பரணி தீபம் ஏற்றும் நிகழ்வில் குவிந்து வந்திருக்காங்க. இந்த விழா இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா எனப்படும். கோவில் தீப திருவிழாவின் ஒரு பகுதியாகவும் இந்த நிகழ்ச்சி ஒரு ரீதியில் தீப திருவிழா கொண்டாடப்படுவதாகவும் அம்மலை உச்சியின் மீது மகாதீபம் இன்று மாலை ஏற்றப்படுவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாதீபம் ஏற்றப்பட இருக்கக்கூடிய நிலையில் கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பிரசித்தி பெற்ற கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. இன்று மாலை ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள மலையின் மீது மகாதீபம் ஏற்பட இருக்கு. முன்னதாக இன்று காலை நான்கு மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. சுவாமி சன்னதி கருவறை எதிரில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. பரணி தீபம் ஏற்றப்பட்டதுமே பக்தர்கள் அரோகரா கோஷம் விண்ணை தொட்டது. மாலை மகாதீபம், அர்த்தநாரீஸ்வரர் திருக்கல்யாணம் ஆகியவற்றை மாநிலம் முழுவதுமே பெருமளவு மக்கள் திருவண்ணாமலையில் குவிந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கான பாதுகாப்பு ஏற்பாடாக சுமார் பதினைந்தாயிரம் போலீசார் பணி செய்வதாக நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. இத்துடன் பரணி தீபம் ஏற்றுதல் கோவில் மற்றும் பக்தர்களுக்கு நிதானமான மற்றும் ஆன்மீகமான அனுபவமாக இருந்திருக்கு. பக்தர்களுடைய தரிசனம் செய்து சிறப்பு பிர பிரார்த்தனையில் ஈடுபடுவோம். மொத்தத்தில் இன்று அதிகாலையில் பரணி தீபத்தில் இருந்து தொடங்கி மாலை மகாதீபம் ஏற்றுதலுடன் இந்த ஆண்டின் கார்த்திகை தீப திருவிழா மிகப்பெரிய ஆன்மீக வாழ்வாக மாற இருக்கிறதாக சொல்லப்படுது. பெரும்பாலான குடும்பங்களில் விளக்கேற்றி வைத்தல் என்பது நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம்.
ஆன்மீக வாயிலாகும் தீபங்களும் பெரும் முக்கியத்துவம் தரப்படுது. சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருவிழாவை நாம் கொண்டாடி வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம் பெயர் விளங்க வைக்கும் வாரிசுகளை குலவிளக்கு என்றும், வீட்டுக்கு வரும் மருமகளை வாழ்க்கையில விளக்கேற்ற வந்தவள் என்றும் குறிப்பிடுவதன் மூலம் தீபத்தின் பெருமையே அறியலாம். வாழ்க்கையில ஒளி தந்து வளம் சேர்க்கும் தீபங்களின் சிறப்புகள் சில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமான தருணங்களில் துக்க நேரங்களிலும் விளக்குகளை ஏற்றும் முறைகளை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அறிவித்திருக்காங்க. அதன்படி விளக்கு ஏற்றுவதற்கான நேரம், நோக்கம், திசைகள், முறைகள் போன்ற பல விஷயங்கள் தீபங்களில் இருக்கு. பஞ்சலோகம், வெள்ளி விளக்கு, பாவை விளக்கு, சரவிளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, கோடி விளக்கு, தூண்டா விளக்கு, அகல் விளக்கு என பல வகைகள் இருந்தாலுமே அவரவர் வசதிக்கேற்ப மன தூய்மையுடன் சிறு மண் விளக்கையாவது வீடுகளில் ஏற்றி வைத்து இறைவனை வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக விளக்குகளில் ஐந்து முகங்கள் இருக்கும். ஐந்து முக விளக்குகள் அனைத்து நேரங்களிலும் நம்மால் ஏற்றி வைப்பது என்பது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். இதனால் ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். ஒரு முகம் ஏற்றுவதால் மத்தியம், இரண்டு முகம் குடும்ப ஒற்றுமை பெருகும், மூன்று முகம் புத்திர இன்பம் கிடைக்கும், நான்கு முகம் மா மாடு மனை வளம் சேரும், ஐந்து முகம் நாம் விளக்கு ஏற்றுவதால் செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தூய பஞ்சினால் திரியை இட்டு விளக்கு ஏற்றுவோம். இதற்கு குடும்ப ஒற்றுமை போன்ற நல்ல பலன்களை பெறுவோம். ஆனாலுமே விசேஷ பலன்கள் மேலும் பெற சிறப்பு திரி வகைகளும் உண்டு. மஞ்சள் நிறம் கொண்ட திரியை நாம் ஏற்றினால் அம்பாளின் கருணை கிடைப்பதோடு மன தைரியம் கூடும். சிவப்பு நிற திரி ஏற்றினால் தடைப்பட்ட திருமணம் சிறப்பாக நடைபெறும். வாழைத்தண்டு திரி ஏற்றினால் புத்திர பாக்கியம் அருளும். வெள்ளருக்கப்பட்டை திரியை நாம் ஏற்றுவதால் செல்வங்கள் பெருகி வாழ்வு வளம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாமரை தண்டு திரியை நாம் ஏற்றுவதன் மூலம் தெய்வ குற்றங்கள் அகன்று தீய சக்திகள் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றுவது அறிவு வளர்ச்சி, செல்வ வளர்ச்சிக்கு தரும். கிழக்கு திசை ஏற்றுவது துன்பங்கள் நீங்கும். மேற்கு திசை ஏற்றினால் கடன் தொல்லைகளும் தோஷங்களும் போக்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டுமே தெற்கு திசையில் தீபங்களை ஏற்றக்கூடாது. பொதுவாக நல்லெண்ணெயினால் விளக்கு ஏற்றுவதால் தற்சமயம் ஐந்து வகையான எண்ணெய்களை கொண்டு தீபங்கள் ஏற்றுகின்றன. வேப்ப எண்ணெய், விழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் எண்ணெய், விளக்கு எண்ணெய் போன்றவற்றை கொண்டு பஞ்ச முகங்கள் கொண்டு விளக்குகளை ஏற்றி பூஜை செய்யும் போது சகல சமத்துவங்களும் பெருகி இறையருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றிற்கான மரியாதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு போன்றவைகளை நெய்வேத்தியமாகும். கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாகு சேர்த்து கார்த்திகை பொறி படைத்து வழிபடுதல் செய்வது சிறப்பு.
விளக்குகளை அணைப்பதற்கு விதிகள் உண்டு. வெறும் வாயினால் விளக்குகளை ஊதி அணைப்பது தீமையை தரும். பூ அல்லது நீர்த்துளி, பால் துளிகளை கொண்டு விளக்குகளை அமர்த்த வேண்டும். விளக்குகளை அமர்த்தும் போது நாம் அமைதியான முறையில், சாந்தமான முறையில் விளக்குகளை அணைக்க வேணும். அதிகாலையில் நாம் சூரியன் உதயத்துக்கு முன்பும் மாலையில் அந்தி சாயும் முன்பும் வீட்டு வாசலில் தெளித்து கோலமிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி விளக்கு ஏற்ற வேண்டும். இதனால் நேர்மறை சக்திகள் நம்மை சூழ்ந்து வாழ்க்கையில் இருள் விலகி ஒளி பிறக்கும். கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் நாம் ஏற்றி தெரிந்த மந்திரங்களை பாடி கற்பூர தீபாரதனை செய்து வழிபட வேண்டும். தீபத் திருநாளில் திருவிளக்குகளின் மகிமைகளை அறிந்து விளக்கு ஏற்றி எல்லாம் வல்ல இறைவனை வழிபட்டு சகல வளங்களும் நாம் பெறலாம். இப்படி சிறப்பு வாய்ந்ததாக தான் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுது. நாம் இது போல் விளக்கு ஏற்றி சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். திரு கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் இருக்கு. ஒன்று, உமாதேவி சிவனின் கண்களை விளையாட்டாக கைகளால் மறைத்தாள். அப்போது பிரபஞ்சம் இருள்மையமானது. உயிர்கள் அனைத்துமே துயரில் ஆழ்ந்தன. இச்செயலால தேவிக்கு பாவம் உண்டானது. விமோச்சனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தாள். இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அழை அருள் புரிந்திருக்காங்க. தேவியும் அண்ணாமலையில் இருக்கக்கூடிய பவளக்குன்று மலையில் இருந்து கதுவு மகரிஷியின் உதவியுடன் பர்ணசாலை அமைத்து தவம் செஞ்சிருக்காங்க. திரு பௌர்ணமி நட்சத்திரத்தில் நாம் கார்த்திகைத்தில் சஞ்சரிக்கும் வேலை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சி அளித்து இடப்பாகத்தில் ஏற்றி அருள் புரிஞ்சிருக்காரு. இந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுது. இந்த கார்த்திகை தீப திருவிழா பிறந்ததற்கு மற்றொரு காரணமும் இருக்கு. ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் மகா பரமேஸ்வரன் அம்பிகையும் எழுந்தருளி இருக்கும்போது அங்கு நெய்யிட்டு திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளி இழக்கும் தருணம் எலி ஒன்று அங்கு வந்தது. நெய்யின் வாசனையை அறிந்து அதனை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டிவிடப்பட்டதால தீபம் பிரகாசமாக எரிந்தது. ஒளி மிகுந்ததால எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தாண்டி எலிக்கு இறைவன் அருள் கிடைத்ததாகும். எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்திருக்காரு. அதற்கு அரச போகமும் அரண்மனை வாயும் நமக்கு தந்ததாகும். முன் ஜென்மத்தில் எலியாக இருந்தது அடுத்த பிறவியில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்திருக்காங்க. எண்ணற்ற செல்வங்களும் அருள் அதிபதினாகும் கூடவே செருக்கும் வளர்ந்ததாக சொல்லப்பட்டு. ஒரு நாள் அகங்காரத்துடன் கோவிலுக்கு சென்றான். பட்டாடைகளை தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால அங்கிருந்த அகல் விளக்குகள் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பட்டு எரிந்ததாகவும் உடல் புண்ணு புண்ணாயிருந்தது. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இருக்கை கூப்பிட்டு ஆண்டவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். தன் உடம்பில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டியிருக்காரு. தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீப வரிசைகளை ஏற்றி தொழுந்து வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் அப்படின்னு அசரீரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சி உற்றான். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.